உள்ளங்கையிற்கனி போல உள்ள பொருளை உண்மையுடன் காட்டவல்ல உண்மை குருவை கள்ள மனம் தன்னை தள்ளி கண்டு கொண்டு அன்பாய் களித்து களித்து நின்று ஆடாய் பாம்பே.
உள்ளங்கையில் இருக்கும் நெல்லிக்காயைப் போல உலகில் இருக்கும் உண்மையான பொருளை உள்ளபடியே காட்டும் திறமையுள்ள குருமார்களை தீய மனம் இல்லாமல் ஏற்றுக்கொண்டு அன்போடு பாம்பே நீ ஆடுவாயாக.
அங்கையிற் கண்ணாடி போல ஆதிபத்துவை அறிவிக்கும் எங்கள் உயிரான குருவை சங்கையர சந்ததமும் தாழ்ந்து பணிந்தே தமனிய படமெடுத்து ஆடாய் பாம்பே.
அதாவது உள்ளங்கையில் இருக்கும் கண்ணாடி நம் உருவத்தை காட்டுவது போல உண்மையான மூலப்பொருளை நமக்கு காட்டும் உண்மையான குருவின் பாதங்களை போற்றி பாம்பே நீ ஆடுவாயாக.